அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆரி ஒர்க்கு ஜாக்கெட்டில் டாக்கா எப்படி போடுறது அப்படின்ட்டு. ஆரி ஒர்க்கை இவங்க இப்போ தச்சுட்டாங்க. தச்சு முடிச்ச பிறகு இந்த கை ஊசியால் நூலால் டாக்கான்னு போடணும். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இந்த விரல் பிடிக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தெரியுதுங்களா, லைனிங் இந்த மாதிரி தெரியக்கூடாது. லேசாக அப்படி இழுத்துக்குங்க. இழுத்துக்கிட்டு ஊசியை இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. நூல் கோக்கிறது இதை பாருங்க, இது ரெட்டை நூல், இது ரெட்டை நூல். ரெட்டை நூலும் கோத்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி ஊசி நூலை தொங்க விடுங்க. சரிங்களா? இப்போ கீழே முடிச்சு போட்டு கீழே இருந்து வந்திருக்கோம். அடுத்ததாக மேலே இப்படி குத்துங்க. குத்தி திரும்ப கீழால் ஊசி எடுங்க. இப்போ வேணும்னா அதை தெளிவாக காமிக்கிறேன். இந்த பாருங்க, ஊசி நீங்கள் மேலே குத்துனீங்கல்ல, பக்கத்துலேயே இப்படி குத்தி கீழே வாங்க. அடுத்ததாக கொஞ்சம் தூரத்தில் ஒரு கால் இன்ச்சு தூரத்தில் வெளியில் வாங்க. அடுத்ததாக ஒரு ஒரு நூல் தள்ளி திரும்ப குத்துங்க. ஒரு கால் இன்ச்சு தள்ளி வெளியே குத்தி வாங்க. இதே மாதிரியே தான் நீட்டாக பண்ணிட்டு போகணும். நீங்கள் அதை பண்ணும்போது இதை பாருங்கள், இந்த விரலால் இந்த இடத்த ஸ்டிப்பாக வச்சுக்கணும். இதை பாருங்கள், நான் குத்தின இடம் வச்சு தெரியுதுங்களா? இந்த கேப், இந்த டிஸ்டன்ஸ் இருக்கணும். இதை பாருங்கள், இந்த தூரம் இருக்கணும். இப்போ இது வெளியில் இருக்கும். இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இது மாதிரி ஊசியை குத்தி குத்தி வெளியில் எடுத்துட்டு வாங்க. இது எதுக்காகன்னா இந்த டிசைன்ன்றது பெறலாமல் இருக்கும், அதுக்காகத்தான் இது. இந்த டிசைன் உடம்புல போட்ட பிறகு இப்படி நகராமல் பெறலாமல் இருக்கும். அதுக்காகத்தான் இதை படிமானமாக ஆக்கி நம்ம இந்த இடத்துல டாக்கா போடுறோம். இது பேர் டாக்கா. நீங்கள் குத்தும் போது பீட்ஸை குத்தி வரக்கூடாது. பீட்ஸுக்கு இடைவெளியில துணியில குத்தி அதே மாதிரியே திரும்ப துணியில வெளியில எடுக்கணும். நடுவில் ஒரு இடத்துல வேணும்னா என்ன பண்ணுங்க, இதை பாருங்க, இது மாதிரி இதை வந்துட்டீங்களா, இதே மாதிரியே வந்துகிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல ஒரு முடிச்சு ஒன்று போட்டுங்க. ஏன்னா நடுவில் ஏதாவது கட்டாச்சுனாலும் இது பிரிஞ்சுக்கிட்டு வராமல் இருக்கும். திரும்ப இதில் குத்தி வெளியில வந்துடலாம். இதே மாதிரி ஒரு சீரான இடைவெளியில குத்தி குத்தி வெளியில வாங்க. ரொம்பவும் டைட் பண்ணி இழுக்காதீங்க, சும்மா லைட்டாக இழுத்தாலே போதும். ஆ குட் மார்னிங் வாங்க. இது மாதிரியே ஃபுல்லாக குத்திக்கிட்டு போங்க. இது முடிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா இந்த ஓரம் ஜரி ஃபர்ஸ்ட் ஜரி அஞ்சு லைன் போட்டிருக்கீங்க இல்லையா, இதில் டிசைன் இவங்க வந்து சுகர் பீடு, பெரிய மணி சுகர் பீடு, அடுத்து அரும்பு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல கால் இன்ச்சு அல்லது அரை இன்ச்சுக்குள்ளார டிசைனுக்கு தகுந்தாப்புல நம்ம டாக்காவை அமைச்சுக்கணும். இப்போ இவங்க அந்த சுகர் பீடு வரிசையாக இருக்குன்றதுனால நாம அந்த சுகர் பீடுக்கு மேலே இந்த டாக்காவை போடுறோம்.
ஃபோன் வருது சார்.
பாருங்க, ஃபுல்லாக வந்துட்டோம். இப்போ லாஸ்ட் முடிக்க போகிறோம் இந்த இடத்துல.
சார், ஃபோன் வருது, கட் ஆகிடுமா?
பாருங்க, முடிக்க போகிறோம். இதில் குத்தி வெளியில் வந்தாச்சு. இந்த இடத்துல முடிச்சு ஒரு ரெண்டு முடிச்சா போட்டுருங்க. லாஸ்ட்டு நம்ம எம்மிங் பண்ணும்போது ஊக்கு கட்ட போகிறது தலையில் ரெண்டு சுற்றி சுற்றி கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரியே போட்டு கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். பாருங்க, இது ஃபினிஷிங் க்ளீனாக இருக்கும். அவங்க கையில் போடும்போது இது வந்து இப்படி பெறலாமல் அழகாக க உடம்புல போய் பொருத்தமாக நிற்கும். இதே மாதிரியே தான் கழுத்துக்கும் பண்ண.